தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு பிரஸ் மீட் ஒண்ணு வச்சிருந்தாரு. இந்த மனுஷன் சும்மாவே பிரஸ் மீட்ல சம்பவத்தை செய்வாரு. இது தேர்தல் காலகட்டம் வேற, கேட்கவா வேணும்? ஏகப்பட்ட தரமான சம்பவங்களை அண்ணாமலை செஞ்சு விட்டுருக்காரு. ஒரு பக்கம் இந்த பங்காளி கட்சிகளை, அதாங்க இந்த ஏதிமுக காரங்களை போட்டு போல போலன்னு புலகறாரு. இன்னொரு பக்கம் திமுகவை திமுகவை வச்சு செய்யறாரு. முக்கியமா திமுக அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா அவர்களை பங்கமா கலாய்ச்சி விட்டுருக்காரு. அது பற்றி தெளிவா பார்க்க போறோம். அடுத்ததாக தமிழக பிராமணர்கள் சங்கம் தாம்பிராசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க ரீசெண்டா ஒரு பிரஸ் ரிலீஸ் ஒன்று கொடுத்திருக்காங்க. அந்த சர்க்குலரை பார்த்த இந்த ஏதிமுகவுடைய அவெஞ்சர்ஸ் கிஷோர் கே சுவாமி அண்ணா, அப்புறம் காயத்ரி ரகுராம் மேடம் அவர்கள், எஸ் வி சேகர் சார், இவங்க எல்லாருமே பயங்கரமா காண்டா இருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏதிமுக அவெஞ்சர்ஸ் காண்டாகிற அளவுக்கு தாம்பிராஸ் என்ன மாதிரியான பிரஸ் ரிலீஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம். கடைசியாக இந்த தினமலர்காரனுக்கு நாளுக்கு நாள் குசும்பானது அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. திமுகவை உக்ரமா கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்கான். ஆல்ரெடி தமிழக பாஜக திமுக அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பங்கமா கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் போதாதுன்னு இப்ப தினமலர்காரனும் பயங்கரமா கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்கான். அதெல்லாம் பாக்குற இந்த ஊபிஎஸ்கள் தான் பாவம் கதறி அழுதுட்டு இருக்கானுங்க. அது என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட் குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
இந்தியாவினுடைய மாண்பை காப்பாற்றுவதற்காக, இந்தியாவினுடைய மதச்சார்பின்மையை காப்பாற்றுவதற்காக, இந்தியாவினுடைய சமூக நீதியை காப்பாற்றுவதற்காக.
வாக்களிப்பீர் தாமரை சின்னத்தில்.
சோ மறக்காம தாமரை சின்னத்துல ஓட்டு போட்டுருங்க. தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு பிரஸ் மீட் ஒன்று வச்சிருந்தாரு. சாதாரணமாவே அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட்ல கொஞ்சம் உக்ரமா தான் இருப்பாரு. இது தேர்தல் காலகட்டம் அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் உக்ரமாவே இருக்காரு. அதுக்கேத்த மாதிரியே இந்த ஊபி ஊடகவாதிகள் அண்ணாமலை அவர்களை ட்ரிகர் பண்ற மாதிரியான கேள்விகள் தான் கேட்டாங்க. வேற எரியிற தீயில எண்ணெய் ஊத்துறான்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அத மாதிரிதான் ஆல்ரெடி உக்ரமா இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள்கிட்ட உசுப்பேத்தி விடுற மாதிரியான கேள்விகளை இந்த ஊபி ஊடகவாதிகள் கேட்டிருந்தாங்க. அண்ணாமலை அவர்கள் பொங்கி எழுந்து பொல பொலன் பொலந்து தள்ளிட்டாரு. அண்ணாமலை அவர்களால பங்காளி கட்சி என அன்போடு அழைக்கப்படும் இந்த ஏதிமுக இருக்கு இல்லையா, இந்த ஏதிமுக குறித்து இந்த ஊபி ஊடகவாதிகள் கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்போ அண்ணாமலை அவர்கள் இந்த ஏதிமுக செய்த ஊழலை குறித்து ஓப்பனா ஓப்பனா பேசியிருந்தாரு. போன வருஷம் அண்ணாமலை அவர்கள் திமுகவுடைய இந்த ஊழல் பட்டியல், சொத்து பட்டியல் இதெல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அந்த டைம்ல காமனா எல்லா ஊபி ஊடகவாதிகளும் கேட்ட கேள்விகள் என்னன்னா, திமுக மட்டும்தான் ஊழல் பண்ணியிருக்கா, திமுக காரங்க மட்டும்தான் சொத்து சேர்த்து வச்சிருக்காங்களா, ஏன் அதிமுக ஊழல் பண்ணலையா, அதிமுக காரங்களா சொத்து சேர்க்கலையா, திமுக குறித்து மட்டும்தான் நீங்க பேசுவீங்களா, திமுக செய்த ஊழல்களை குறித்து மட்டும்தான் பேசுவீங்களா, அதிமுக செய்த ஊழல்கள் குறித்து எல்லாம் நீங்க பேச மாட்டீங்களா, அதிமுகவுடைய ஊழல் பட்டியல், சொத்து பட்டியல் இது பற்றின அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க ரிலீஸ் பண்ண மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் தான் தொடர்ந்து அண்ணாமலை மற்றும் பாஜக இவங்க கிட்ட எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க. அப்பவே அண்ணாமலை அவர்கள் தெளிவா சொல்லிட்டாரு, ஊழல் பண்ற எந்த கட்சியுமே எந்த அரசியல்வாதியுமே நான் விட மாட்டேன், எல்லாரு பத்தியுமே நான் பேசுவேன் அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் அப்பவே தெளிவா சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத நீங்களே பார்த்திருப்பீங்க.
இந்த வாட்டி அதிமுக குறித்து கேள்வி கேட்கும் பொழுது அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாரு. அந்த டென்ஷன்லயே ஏகப்பட்ட விவகாரங்களை குறித்து உடைச்சி பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங் பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
ஸ்மார்ட் சிட்டில ஸ்மார்ட் சிட்டில அதிமுக கொள்ளையடிச்ச லிஸ்ட் வெளியிடலாமா? நாற்பது ரூபா ஃபெனாயில் நானூறு ரூபா இல்லைங்களா? கார்பரேஷன்ல லிஸ்ட்ல வெளிய விடுவோமா? ஸ்மார்ட் சிட்டிக்கு நான் ஏடிஎம்கே ஃபைல்ஸ் விரைவில் வரும் நான் சொல்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டுல லஞ்ச ஊழலை பற்றி ஏடிஎம்கே டிஎம்கே விடுங்க, என்னை விட பேசக்கூடிய ஒரு ஆளை கொண்டு வந்து நிறுத்துங்க. நீங்க கேட்கிற லஞ்ச ஊழல் கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். லஞ்ச ஊழல் ஒரே கேள்வி பத்திரிகையில கேட்கிறேன். அண்ணே மூணு வருஷமா பாக்குறோம், உங்களை விட ஒரு லஞ்ச ஊழல் அதிகமா பேசுறாருனே அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்துங்க. பேசுற மனிதங்கிட்ட குடையாதீங்க. ஏன் இவரை பத்தி சொல்லல, ஏன் இந்த கவுன்சிலரை பத்தி சொல்லல, ஏன் ராம்நகர்ல இருக்கிற இவரை பத்தி சொல்லல? ஒரு மனுஷ பேசும் பொழுது கேளுங்கன்னு நான் கேட்கிறேன். இல்லன்னா உங்களை விட அதிகமா பேசுறாருன்னா இன்னும் அதிகமாக பேசுறாரு. முப்பத்தி மூன்று மாசத்துல தமிழகத்துல லஞ்ச ஊழல் பேசியது என்னை விட அதிகமாக பேசிய ஒரு தலைவரை கொண்டு வந்து கேட்கிறேன். இன்னைக்கு வந்து குடையாதீங்க. ராம்நகர்ல அந்த கான்ட்ராக்டரை பத்தி பேசலாமே, இந்த பினாமி பத்தி பேசலாமே, இந்த பினாயில் காரனை பத்தி பேசலாமே. எதற்கு தனி கூட்டணி வைத்திருக்கின்றோம்? எதற்கு வச்சிருக்கோம்? எதிர்த்து தானே வச்சிருக்கோம். எதற்கு தலைவர்கள் கூட உட்கார்ந்து இருக்காங்க? அது வேண்டாம் என்று தானே நிற்கிறோம். எதற்கு கோயம்புத்தூர்ல தனியா நிக்கிறோம்? மாற்றத்தை கொடுக்கணும் தானே நிக்கிறோம். கோயம்புத்தூர் மாற வேண்டும் என்று தான் நிக்கிறோம். எதற்கு கூட்டணி போல, எதற்கு தைரியமாக தனியா நிக்கிறோம்? வெற்றி பெற்று மக்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும் என்கிற நம்பிக்கை அது வருகின்ற காலத்துல எல்லா மக்களும் புரிய ஆரம்பித்து விட்டாங்க. நடுத்தர மக்கள் வந்துட்டாங்க. அதாவது பேப்பர்ல பார்த்தா எட்நூத்தி முப்பது கோடியாமா, ஏன்னா எட்நூத்தி முப்பது கோடி ஆல்ரெடி ஏதோ முன்னூறு கோடி வந்துருச்சாமா. எத்தனை வேணாலும் கொண்டு வாங்க ஐயா, நாங்கெல்லாம் சாமானிய மனிதர்கள். ரெண்டு தகர பெட்டியில ரெண்டாயிரத்தி ரெண்டுல கோயம்புத்தூருக்கு வந்தவங்க. மக்களின் மீது மரியாதையும் நம்பிக்கையும் இந்த மண் கடினமாக உழைப்பவர்களை, மோடி போன்றவர்களை கைவிடாது என்பதை முழுமையாக உணர்ந்தவர்கள். அந்த பத்திரிகை செய்தியில பத்திரிகை செய்தியில இது எட்நூத்தி முப்பது கோடின்னு போட்டீங்க. அது என்னை பொறுத்தவரை ஆயிரம் கோடியை தாண்டும். என்னதான் பணமழை இங்கே பொழிந்தாலும் கூட மக்களுடைய அன்பு மலை தேசிய ஜனநாயக கூட்டணியின் மீதும் பாரதிய ஜனதா கட்சியின் மீதும் தான் இருக்கும்.
பாத்தீங்களா, இந்த அதிமுக காரங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை. பத்து வருஷம் மோடி ஒண்ணுமே செய்யலையாமா, ஒண்ணுமே செய்யலன்ட்டு அப்படி புழுகுறாங்க. அது மட்டும் இல்ல, தொடர்ந்து அண்ணாமலைக்கு எதிராக ஏதாச்சும் குற்றச்சாட்டு வைக்கணுமேன்னு கண்மூடித்தனமான பைத்தியக்காரத்தனமான குற்றச்சாட்டுகளா எடுத்து வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. மோடி அவர்கள் பத்து வருஷம் என்ன செஞ்சாருன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த நாலரை வருஷம் இவங்க ஆட்சி செய்யறதுக்கு காரணமே பாஜக தான். பாஜக இல்லைன்னா இவங்க இந்த நாலரை வருஷம் ஆட்சி செஞ்சிருப்பாங்களா? இதுலயே இந்த ஊபி ஊடகவாதிகள் கேட்டிருப்பாங்க, டிஎம்கே ஃபைல்ஸ் மாதிரியே நீங்க ஏடிஎம்கே ஃபைல்ஸ் ரிலீஸ் பண்ணுவீங்களான்னு. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, தெளிவா சொல்றாரு, ஏடிஎம்கே ஃபைல்ஸ் கண்டிப்பா வரும் அப்படிங்கிற அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த முப்பத்தி மூணு மாசத்துல, அதாவது அண்ணாமலை அவர்கள் தலைவரா ஆனதுக்கு அப்புறமா என்னை விட யாரு இந்த லஞ்சம் ஊழலை குறித்து தொடர்ந்து பேசுறா, என்னை விட யார் பேசுறா அப்படின்னு நீங்க சொல்லுங்க. அதை பத்தி பேசுனீங்களா, இதை பத்தி பேசுனீங்களா, அங்க இது மாதிரி பண்ண நடக்குது, அது குறித்து ஏன் நீங்க பேச மாட்டேன்றீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் என்கிட்ட கேட்காதீங்க. என்னை விட அதிகமா இது குறித்து பேசுனவங்க யாரு அப்படிங்கறத அண்ணாமலை அவர்கள் கேட்கிறாரு. இவ்வளோ விவகாரமா கேள்வி கேட்க தெரிஞ்ச இந்த ஊபி ஊடகவாதிகள் எதுக்கு அதிமுக கிட்டயும் திமுக கிட்டயும் பம்புறாங்கன்னு தான் தெரியல. திமுக கிட்ட எல்லாம் இவங்க சுத்தமா கேள்விகளே கேட்க மாட்டாங்க, எது பத்தியுமே கேள்வி கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு என்ன, உங்களுக்கு பிடிச்ச சினிமா என்ன, நீங்க சினிமாலாம் பாப்பீங்களா, உங்களுடைய டெய்லி ரொட்டீன் என்ன, உங்களுடைய ஹெல்த் கான்சியஸ் எப்படிலாம் இருக்கு, நீங்க எப்படி டயட்டை ஃபாலோ பண்றீங்க, இத மாதிரியான கேள்விகள் தான் திமுக கிட்ட இந்த ஊபி ஊடகவாதிகள் கேட்பாங்களே தவிர மத்தபடி வேற எந்த கேள்விகளுமே இந்த ஊபி ஊடகவாதிகள் திமுக நோக்கி கேட்கவே மாட்டாங்க. அதே மாதிரி இதே பிரஸ் மீட்ல திமுக அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா அவர்களை குறித்து ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருப்பாங்க. அதுக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் திரு டி ஆர் பி ராஜா யாரு, அவருடைய தந்தை யாரு, அவருடைய தந்தை மூலமா இவர் எப்படி அரசியலுக்குள்ள வந்தாரு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே சொல்லி திமுக மற்றும் திரு டி ஆர் பி ராஜா அவர்களை வச்சு செஞ்சிட்டாரு. திரு டி ஆர் பி ராஜா அவர்களை குறித்து பேசின இந்த ஒரு வீடியோ இருக்கு இல்லையா, இது சோசியல் மீடியால செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. தயவு செய்து நீங்களும் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்க.
அமைச்சர் டிஆர்பி ராஜா என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக தான் பிரதான எதிர்கட்சி, மற்ற சில்லறை கட்சிகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது.
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பங்காளி கட்சிகள்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தோம். களம் மாற மாற அவர்களுக்கு பயம் வருவது சகஜம்தான். பயம் எப்பொழுதுமே வரும். அவர் என்ன கோயம்புத்தூர் மக்களை சில்லறைன்னு சொல்றாரா? அதனால நீங்க டிஆர்பி ராஜா தான் போய் கேட்கணும். கோயம்புத்தூர் மக்கள் இங்க ஒரு தெற்கு தொகுதியை ஒரு எம்எல்ஏவை தேர்ந்தெடுத்து அமர்த்தி இருக்கின்றாங்க. கோயம்புத்தூர் மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. டிஆர்பி ராஜா எப்படின்னா ஒரு புது ஆள், தஞ்சாவூர்காரர். அவங்க அப்பா பணம் சம்பாரிச்சதை வச்சு மட்டும் அரசியலுக்கு வந்திருக்காரு. அவருக்கென்று தனித்திறமை ஒன்னு ரெண்டு மூணு சொல்லுங்க. அவங்க அப்பா டி ஆர் பாலு இல்லைன்னா, டி ஆர் பாலு கொள்ளையடிக்காத பணம் இல்லை என்றால் டிஆர்பி ராஜா யாரு? இன்னைக்கு டிஆர்பி ராஜா ஏன் கோயம்புத்தூர்ல சுத்திட்டு இருக்காரு? அவர் அப்பா கொள்ளையடிச்ச பணத்தை கொண்டு வந்து கோயம்புத்தூர் மக்களுக்கு கொலுசும் அந்த இத்து போன டப்பாவும் கொடுக்குற வந்திருக்காரா? அந்த இத்து போன டப்பாவும் ஒரு கொலுசு கொடுத்து கோயம்புத்தூர் மக்களை விலைக்கு வாங்கி விடலாம் என்று டிஆர்பி ராஜா உட்கார்ந்திருக்காரா? கோயம்புத்தூர் மக்களை சில்லை என்று சொல்லவும் ஆரம்பித்து விட்டார். அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு அரசியல் நாகரிகம் இங்க இருக்கு. டிஆர்பி ராஜா இருக்கட்டும், உங்க அப்பா டி ஆர் பாலு அவர்கள் வரட்டும், யார் வந்தாலும் கூட கோயம்புத்தூர் மக்கள் பீனிக்ஸ் பறவையை போன்றவர்கள். சுயமாக வேறு வேறு ஊரிலிருந்து வந்து இந்த மண்ணில தொழில் தொடங்கி இந்தியாவினுடைய முக்கியமான நகரமாக இந்த மக்கள் மாற்றி இருக்கின்றார்கள். கடின உழைப்புனா என்னன்னு தெரிஞ்சவங்க கோயம்புத்தூர் மக்கள், சுயமரியாதை தெரிந்தவர்கள், நேர்மையும் நாணயம் தெரிஞ்சவங்க. டிஆர்பி ராஜா போன்றவர்களுக்கு இந்த மண்ணில எப்பொழுதுமே இடம் கிடையாது. பணத்தை வச்சு கொஞ்ச நாள் அரசியல் பண்ணலாம், ஈசல் பூச்சி மாதிரி, ஈசல் பூச்சி மாதிரி கொஞ்ச நாளைக்கு உயிர் இருக்கும். ஈசல் பூச்சிகளாக கோயம்புத்தூருக்கு திமுக காரங்க வந்திருக்காங்க. எத்தனை ஈசல் பூச்சிகள் வந்தாலும் கூட கோயம்புத்தூர் மக்கள் விரட்டடிக்க போகின்றார்கள். அதை நம்ம பார்க்கத்தான் போறோம்.
சில்லற கட்சின்னு திரு டி ஆர் பி ராஜா அவர்கள் சொல்லியிருக்காரு. இது பாஜக சில்லற கட்சிங்களா? உலகத்திலே மிகப்பெரிய கட்சி பாஜக தான். உலகத்திலே அதிகமான தொண்டர்கள் கொண்டுள்ள கட்சி பாஜக தான். பாஜக கிட்ட ஆயிரக்கணக்கான எம்எல்ஏக்கள் இருக்காங்க, நூற்றுக்கணக்கான எம்பிக்கள் இருக்காங்க. பாஜகலேயே இவ்வளவு பேர் இருக்காங்க. திமுக கும்மிடி புண்ணி தாண்டா கூட யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கும்பொழுது பாஜகவை பார்த்து சில்லற கட்சின்னு சொல்றாரு. இதெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. அண்ட் ஆல்சோ இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருப்பாரு. திரு டி ஆர் பாலு அவர்கள் கொள்ளடிச்ச பணம் இல்லைன்னா திரு டி ஆர் பி ராஜா அவர்கள் இல்ல. திரு டி ஆர் பி ராஜா அவர்கள் இப்போ கோயம்புத்தூர்ல முகாமிட்டு இருக்காரு. அதாவது இந்த எலெக்ஷனுக்காக அவர் வந்திருக்காரு இல்லையா, அதை தான் சொல்றாரு. டி ஆர் பாலு கொள்ளையடிச்ச பணத்தை இங்க வாரி கொட்டி இந்த தேர்தல் வேலைகள்லாம் பாக்குறாங்க அப்படி மாதிரியான குற்றச்சாட்டுகளா தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர்ல நிக்கிறாரு. அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக திமுகவும் சரி அதிமுகவும் சரி பயங்கரமா வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதோ இதுலயே சொல்லியிருப்பாங்க பாருங்க, இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோல கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் கோடி இந்த தேர்தல் செலவுக்காக கொண்டு வந்திருக்காங்க. செய்தியில போட்டது என்னவோ இன்னும் எட்நூறு கோடி சம்திங் தான், ஆனா அது ஆயிரம் கோடிக்கும் மேல அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. இந்த விவகாரத்துக்கு சம்பந்தப்பட்ட மாதிரி கார்ட்டூனிஸ்ட் ஜெகன் இருக்காரு இல்லையா, அவர் ஒரு கார்ட்டூன் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. தயவுசெய்து நீங்களும் அதை பாருங்க. திரு டி ஆர் பி ராஜா அவர்கள் சேர் மேல நின்றுட்டு இருப்பாரு. அந்த சேர்ல டி ஆர் பாலு அப்படி மாதிரி எழுதிருப்பாங்க. இந்த பக்கம் பாருங்க, நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் அவரு அவருடைய சொந்த கால்ல நிக்கிறாரு. அதாவது இவங்க சொல்லியிருந்தாங்க பாத்தீங்களா இந்த விஷயங்கள் எல்லாமே, இதை லிங்க் பண்ற மாதிரி சாதாரண ஒரே ஒரு கார்ட்டூன் மூலமா திரு ஜெகன் அவர்கள் விளக்கியிருக்காரு. உண்மையாலே அவருக்கு நாம நம்மளுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். அடுத்ததாக தாம்பராஸ் வெளியிட்ட இந்த பிரஸ் ரிலீஸ் அதை பற்றி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அதை பாத்துருங்க. பத்திரிகை குறிப்பு: தமிழ்நாடு பிராமணர் சங்கத்தின் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட எண்ணிக்கையிலான மாநில பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு எழுத்து வழியாகவும் மாவட்ட அமைப்புகள் மற்றும் கிளை அமைப்புகள் வழியாகவும் கருத்து கேட்பு செய்திருந்தோம். அவர்களின் கருத்துக்கள் பெறப்பட்டு விட்டன. மாநில பொதுக்குழு உறுப்பினர்களால் தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் உறுப்பினர்களின் கருத்திற்கு ஏற்ப நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமை தொடர்ந்திட வேண்டும் என்கிற அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவளிப்பது என்று முடிவு செய்துள்ளோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாரதத்தினை மேன்மேலும் வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்றிடவும் மற்றும் எதிர்காலத்தில் பாரதம் ஓர் வல்லரசாக திகழ்ந்திடவும் உரிய பங்களிப்புகளுடன் துணை நின்றிடுவோம் என்று தீர்மானித்துள்ளோம் அப்படிங்கிற மாதிரி போட்டு இந்த ஒரு பிரஸ் ரிலீஸ் ஒண்ணு பண்ணிருக்காங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பாஜகவிற்கு எதிராக பிராமணர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை, ஒரு மாய பிம்பத்தை திரு எஸ் வி சேகர் அவர்கள், காயத்ரி ரகுராம் அவர்கள், நம்முடைய கிஷோர் கே சுவாமி இவங்க எல்லாருமே ஒரு மாதிரி கிரியேட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ அது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த தாம்பராஸ் பாத்தீங்கன்னா பாஜகவிற்கு ஆதரவாக, இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவாக அவங்க அவங்களுடைய குரலை பதிவு செஞ்சிருக்காங்க. இத மாதிரி தமிழக பிராமணர் சங்கம் இது மாதிரி ஒரு பிரஸ் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமா இங்க ஒரு சில பேர்லாம் இருப்பாங்க இல்லையா, இந்த நீலம் பாய்ஸ், சிறுத்தை குட்டிகள், அப்புறம் திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள், இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா இந்த ஒரு பிரஸ் ரிலீஸை எல்லாருமே ஷேர் பண்ணி, பாத்தீங்களா பிராமணர்கள் அவங்களுடைய புத்தியை காட்டுறாங்க பாருங்க, இவங்க எதை மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாங்க பாருங்க, இது மாதிரிலாம் பண்றது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய பேர் பேசி வந்துட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி அப்படிங்கிறது இல்லவே இல்லையா? நான் நேத்து முந்தா நேத்து தொடர்ந்து ஒரு ரெண்டு வீடியோ ஒண்ணு போட்டிருப்பேன். சில இஸ்லாமியர்கள்லாம் இது ஜமாத்தினுடைய முடிவு, யாருமே மோடிக்கு ஓட்டு போடாதீங்க, மோடிக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி ரோட்ல அவங்க இந்த மைக்ல வச்சுட்டு பேசிட்டு போயிருந்தாங்க, ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி. அதே மாதிரி நேத்து ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருப்பேன். அதுல இந்த மோகன் சி லாசரஸ், இந்த மோகன் சி லாசரஸ் அவனே சொல்லியிருப்பான், திருச்சபைகள், அதாவது அவங்க சர்ச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்க இருக்கிறவங்க எல்லாருமே மோஸ்ட்லி எல்லாருமே முடிவு பண்ணியிருக்காங்க பாஜகவுக்கு ஓட்டு போடக்கூடாது, அவங்களுக்கு எதிராக தான் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவன் அந்த அயோக்கிய பையன் பேசியிருக்கான். இத மாதிரி இவங்க யாருக்கும் ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லி கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்கள் வெளிப்படையா அவங்க அவங்களுடைய கருத்துக்களை சொல்றாங்க. இங்க இந்த தமிழக பிராமணர்கள் சங்கம் என்ன பண்றாங்க, இவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லல, அவங்க அவங்களோட ஆதரவு இவங்களுக்கு தான் சொல்றாங்க. இவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்குமே உரிமை இல்லை, இவங்களுக்கு ஓட்டு போட்டே ஆகணும்னு சொல்றதுக்கு யாருக்கும் உரிமையே இல்லை. ஆனா ஜமாத்லயும் சர்ச்லயும் அத மாதிரி ஏதாச்சும் நடக்குதா? இல்ல. நீங்க கண்டிப்பா மோடிக்கு ஓட்டு போடவே கூடாது அப்படிங்கிறத அவங்க அழுத்தம் திருத்தமா சொல்றாங்க. இங்க இவங்க என்ன சொல்றாங்க, பாஜகவிற்கு எங்களுடைய ஆதரவுன்னு சொல்றாங்க. யாருமே இழுத்தும் பழுத்தும் பேசவே இல்லை. இந்த மோகன் சி லாசரஸ் மாதிரி கேவலமா மோசமாலாம் யாரும் பேசவும் இல்லை. ஜமாத்ல இது மாதிரி சொல்லிட்டாங்க, ஜமாத்துக்கு கட்டளை யாரும் மீறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யாரும் அதிகாரமும் பண்ணவும் இல்லை. இவங்க அவங்களுடைய கருத்து அவங்களுடைய ஆதரவை பாஜகவிற்கு தெரிவிச்சிருக்காங்க, அவ்வளவுதான். இதுக்கே ஏன் இவங்களா பொங்குறாங்கன்னு தான் எனக்கு தெரியல. சர்ச்சில் இது மாதிரி ஒரு முடிவெடுக்கப்பட்டுள்ளது, ஜமாத்ல இது மாதிரி ஒரு முடிவெடுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி அவங்க அவ்வளவு வெளிப்படையா பேசும்பொழுது இந்த தீகாவினர், இந்த நீலம் பாய்ஸ், இந்த சிறுத்தை குட்டிகள் இவங்க எல்லாருமே எங்க போனாங்க? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்போது இவங்க என்ன ஃபாரின் போயிருந்தாங்களா, இல்லைன்னா கோமால இருந்தாங்களா? இத மாதிரி பிராமணர்கள் சங்கம் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இத்தனைக்கும் இவங்க வெறும் சங்கம் தான், ஓகேங்களா? ஒட்டுமொத்த இந்துக்களுக்கான பிரதிநிதி இவங்க கிடையாது. இவங்க ஜஸ்ட் அவங்க ஒரு சங்கம் வச்சிருக்காங்க. அந்த சங்கத்துல ஒரு குறிப்பிட்ட அளவு மக்கள் மெம்பர்ஸா இருக்காங்க. அவங்களுக்குள்ள முடிவு பண்ணி அவங்க இது மாதிரி நாங்க சப்போர்ட் பண்றோன்ற மாதிரி மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த சைட்ல சர்ச்சில் ஜமாத்ல இது மாதிரிலாம் நாங்க முடிவு பண்ணிட்டோம், நீங்க இதுதான் கேட்டா கூட இது மாதிரிதான் நீங்க பண்ணி ஆகணும், இவங்களுக்கு நீங்க சப்போர்ட்டே பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி அதிகாரம் பண்றாங்க, டிக்டேட் பண்றாங்க. இதை பத்தி எல்லாம் இவங்க எதுவும் பேசாம இத மாதிரி ஒரே ஒரு பிரஸ் ரிலீஸ் வந்ததுக்கு எப்படிலாம் குதிக்கிறாங்க பாருங்க. நீங்க உண்மையாலே நல்லவங்களா இருந்தீங்கன்னா அவங்க எல்லாம் பண்ணும்போது நீங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும். ஆனா அப்பெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்காம இத மாதிரி ஒரு பிரஸ் ரிலீஸ் வந்ததுக்கு அப்புறமா பிராமணர்களுக்கு எதிராக, ஒரு சமூகத்தினருக்கு எதிராக, இந்துக்களுக்கு எதிராக பேசுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறானது. கடைசியாக நம்ம தினமலர்காரனுடைய அரசியல் குசும்ப பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த நியூஸ் கார்டை பாருங்க. திமுக வேட்பாளர் அண்ணாதுரையை ஆதரித்து திருவண்ணாமலை காந்தி சிலை அருகே அமைச்சர் உதயநிதி பிரச்சார வாகனத்தில் இருந்தபடி பேசினார். அதாவது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த பிரச்சாரத்திற்காக வந்திருந்தார் இல்லையா, அப்போ அவர் வாகனத்தில் இருந்தபடியே பேசியிருக்காருன்னு சொல்லி கூட்டம், அவ்வளவு மக்கள் கூட்டம் இருக்கு அப்படின்னு காட்டுற மாதிரி இந்த இமேஜை போட்டு இந்த ஒரு நியூஸ் கார்டை தினமலர் போட்டிருக்கான். ஓகேங்களா? அடுத்த நியூஸ் கார்டு பாருங்க.
கூட்டம் சேர்ப்பது இப்படித்தான். திருவண்ணாமலை தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் அண்ணாதுரையை ஆதரித்து காந்தி சிலை அருகே அமைச்சர் உதயநிதி இன்று பிரச்சாரம் செய்தார். அவரது பிரச்சாரத்துக்கு கூட்டம் சேர்க்க சரக்கு வாகனங்களில் திமுகவினரால் அழைத்து வரப்பட்ட பெண்கள். இதைத்தான் சொல்லுவாங்க, மேல கொண்டு போய் கீழே தள்ளி விடுறதுன்னு. ஃபர்ஸ்ட் ஒரு நியூஸ் கார்டு பார்த்தோம் பாத்தீங்களா, அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. தினமலர்காரன் இப்படி எல்லாம் பண்ண மாட்டானே, இதுக்குள்ள ஏதாச்சும் உள்குத்து வச்சிருப்பானே, என்ன இதை மாதிரி புகழ்ற மாதிரிலாம் நியூஸ் கார்டு போடுறானே, அதுவும் திமுகவை புகழ்ற மாதிரி நியூஸ் கார்டு போடுறானேன்னு ஃபர்ஸ்ட் நான் யோசிச்சேன். ஆனா அடுத்த நியூஸ் கார்டே, அடா பாவிங்களா இப்படிதான் கூட்டத்தை நீங்க சேர்க்கிறீங்களா அப்படின்னு சொல்ற மாதிரி இது இப்படி ஒரு நியூஸ் கார்டை போட்டு திமுக பிடிச்சி படக்குன்னு கீழே தள்ளி விட்டான். தொடர்ந்து திமுக குறித்து தினமலர்காரன் இது மாதிரியான செய்திகள் தான் போட்டு வந்துட்டு இருக்கான். எங்கெங்கெல்லாம் கூட்டம் கூடுதோ அதை பத்தி எல்லாம் செய்திகள் ஃபர்ஸ்ட் போட்டுருவான். அதுக்கப்புறமா அந்த கூட்டம் எப்படி சேர்ந்தது அப்படிங்கிற செய்தியும் போடுவான். அந்த கூட்டத்துக்கு வந்தவங்களுக்கு திமுக காரங்க காசுலாம் கொடுப்பாங்க பாத்தீங்களா, இருநூறு ரூபாய் ஐநூறு ரூபான்னு. அதையும் வீடியோ எடுத்து போட்டு ஆளை பார்த்து ஐநூறு ரூபாய் இருநூறு ரூபாய் கொடுக்குறாங்க, டோக்கன் கொடுத்துட்டு அந்த டோக்கனை வாங்கி காசு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் ஃபர்ஸ்ட் தினமலர்காரன் தான் போட்டான். எங்க வீட்டாண்ட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்திருந்தாரு. அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தவங்களுக்கு திமுக காரங்க காசுலாம் கொடுத்தாங்க. அதை நான் என் கண்ணாலேயே பார்த்தேன், என் கண்ணாலேயே பார்த்தேன். இணையதளங்களை திமுகவிற்கு முட்டு கொடுப்பாங்களே, அவங்களுக்குலாம் இருநூறு ரூபாய் தராங்கன்னு பொதுவா சொல்லுவாங்க. இணையதளங்கள்ல முட்டு கொடுத்தா இருநூறு ரூபாய் தராங்க, இது மாதிரி கூட்டத்துக்கு வந்தாங்கன்னா அதுக்கும் காசு தராங்க. இப்படிதான் தமிழக மக்களை சோம்பேறி ஆக்கி வச்சிருக்காங்க. தமிழக மக்களுடைய கைகளிலுமே கரை படிஞ்சுதான் இருக்கு. என்னத்த சொல்ல. சோ அவ்வளவுதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.